ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா CSKயோட முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது மாதிரி Jasprit Bumrah பார்த்தீங்கன்னா வரப்போகிற மேட்சஸ்ல விளையாடுவாரா இல்லையான்னு பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Jasprit Bumrah பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Mumbai Indians 3 மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிட்டாங்க. இந்த 3 மேட்சஸ்ல ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிருக்காங்க, 2 மேட்ச் தோத்துருக்காங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7ஆம் தேதி ஆர்சிபிக்கு எதிராக விளையாடுவான்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்ம் ஆகலை. Jasprit Bumrah பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மேட்சை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுவார்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஃபோ கொடுத்துருக்காங்க இன்ஸ்டாகிராம் பேஜில். இப்போ பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியோட இன்னைக்கு நடக்க போகிற மேட்சும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண போறாரு Jasprit Bumrah. அது இல்லாமல் ஆர்சிபியோட பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். பும்ரா உள்ள வந்துட்டாருன்னா மும்பை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம CSKயோட அப்டேட்டை பார்த்துடலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லியும் CSKவும் விளையாட போறாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா பிரஸ் கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இதுல மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட்டை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ருத்ராஜுக்கு பார்த்தீங்கன்னா RR match நடக்கும்போது அவர் எல்போல இன்ஜுரி ஆயிரும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரியில இருக்கிறாருன்னு ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா குணமாயிடுவார் என்று நம்புகிறேன். இன்று பேட்டிங் ஆடினார். ருத்ராஜ் வரப்போற மேட்ச்ல கேப்டனா பார்த்தீங்கன்னா இல்லைன்னா அதை ஸ்டீவன் பிளமிங்கும் ருத்ராஜும் தான் முடிவு செய்வார்கள். எங்கள் அணியில் இளம் விக்கெட் கீப்பர் இருக்கிறார், அவர் பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருக்கலாம் என்று சொல்லியிருக்காரு மைக்கேல் ஹசி பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் இன்ஃபோ அண்ட் ஸ்போர்ட்ஸ் விகடன்ல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல அபிஷியலாவே தெரிவிச்சிருக்காங்க. நாளைக்கு Ruturaj gaikwad பார்த்தீங்கன்னா இன்ஜுரினால விளையாடலன்னா Ms dhoni பார்த்தீங்கன்னா கேப்டன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவல்ல இல்லைன்னா டீம்ல பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வரும். ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா எந்த பிளேயர் வருவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக தல தோனி பார்த்தீங்கன்னா 2023 ஃபைனலில் தான் கேப்டனாக இருந்தார். நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் நான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ பை பை.